பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. இனிப்பும் கசப்பும் பகுதி பத்து. சர்க்கரையோட வரலாறு வந்து சுவையும் சோகமும் கலந்தது. இது பல மனிதர்களையே நாடு கடத்த வைத்த பொருளாகும். உலகம் முழுக்க உள்ள மனிதர்கள் இனிப்பால் தான் ஈர்க்கப்படுறாங்க. இனிப்பு கொண்டாட்டத்தோடு தொடர்புடையது. மகிழ்ச்சி வரப்பெல்லாம் இனிப்பு வந்து பரிமாறப்படுது. இனியவையெல்லாம் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. பிறந்த நாள்லேருந்து திருமண நாள் வர அத்தனை முக்கிய நாள்லையும் இனிப்பு வந்து தவறாமல் எல்லா ஊருங்கள்லையுமே இடம்பெறுது. முதல்ல மனிதனுக்கு தேனின் மூலமாக தான் இனிப்பு வந்து அறிமுகமானது. பழங்கள் இயற்கையாகவே இனிப்பு சுவை கொண்டிருக்கும். அறுசுவைன்னு ஒப்புக்கு சொன்னாலும் கசப்பும் துவர்ப்பும் குறைவாகவே நம்ம உணவில் வந்து இடம்பெறுது. கசப்புக்கு போதிய இடம் கொடுத்தா உடலின் ஆரோக்கியம் வந்து பாதிக்கப்படாது. சர்க்கரை இனிப்பை பரவலாக்கிய பதார்த்தம். பதினாறாம் நூற்றாண்டோட வெள்ளை சர்க்கரை அந்தஸ்தின் சின்னமாக இருந்தது. இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவில் கூட கிராமங்களில் பனை வெல்லத்தை பயன்படுத்துறது அதிகமாகவும் பணக்காரர்களுக்கு மட்டுமே சர்க்கரைன்ற நிலமை இருந்தது. இன்னைக்கு வெல்லத்தோட விலை சர்க்கரையை விட அதிகம். ஐரோப்பாவில் வெள்ளை சர்க்கரையை வெள்ளிக்கிணத்துல பரிமாறி தங்கள் பணக்காரத்தனத்தை வெளிப்படுத்துவாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டு வரை சர்க்கரை ஐரோப்பாவில் ஆடம்பர பொருளாக தான் இருந்தது. கடந்த மூன்று நூற்றாண்டுகளில் தான் இங்கிலாந்தில் சர்க்கரை அதிக பழக்கத்துக்கு வந்தது. தேநீர் அருந்தும் பழக்கம் சர்க்கரையை உபயோகப்படுத்தும் வாய்ப்புகளை அதிகப்படுத்துச்சு. கிழக்கிந்திய கம்பெனி தேநீர் பருகுவதை ஊக்கப்படுத்துச்சு. இதனால் மதுவுக்கு பதிலாக தேநீர் உபயோகம் அதிகரிச்சுது. அப்போ சர்க்கரையும் முக்கிய உணவுப் பொருளாக மாறுச்சு. சர்க்கரை பதப்படுத்துவதற்கும் ஏற்ற பொருளாக மாறுச்சு. இன்னைக்கு கூட நெல்லிக்காய் போன்றவற்றை அதிக நாள் கெடாமல் வைத்திருக்க உப்பை போலவே சர்க்கரையும் யூஸ் பண்ணுறாங்க. சர்க்கரையோட வரலாறு சுவையும் சோகமும் கலந்தது. இது பல மனிதர்களையே நாடு கடத்த வைத்த பொருளாகும். இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இது பிரசித்தமாக இருந்தது. இந்தியாவிலும் சீனத்திலும் கரும்புல இருந்து வர்த்தக ரீதியாக சர்க்கரை தயாரிக்கப்பட்டு வருது. தெற்கு ஆசியாவும் தென்கிழக்கு ஆசியாவும் கரும்புக்கு தாயகம். கரும்போட சில ரகங்கள் இந்தியாவிலும் தோன்றியிருக்கக்கூடும். கிபி எட்டாம் நூற்றாண்டில் அரேபியர்கள் சர்க்கரையை மத்திய தரைக்கடல் பகுதி, மெசபடோமியா, எகிப்து, வட ஆப்பிரிக்கா, ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. பத்தாம் நூற்றாண்டு வாக்கில் கரும்பு பயிரிடாத கிராமமே இல்லை அப்படின்ற அளவுக்கு மெசபடோமியாவில் அது முக்கிய பயிராக இருந்தது. அமெரிக்க கண்டத்திற்கும் ஸ்பெயின் நாட்டுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் கரும்பை அதி அறிமுகப்படுத்தினாங்க. முதன் முதல்ல கரும்பை அமெரிக்க கண்டத்திற்கு எடுத்து சென்றவர் கொலம்பஸ் தான். கண்டறியும் பயணங்களால் பரஸ்பரம் பயிர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. முதல்ல அவர் ஹிஸ்பேனியோலான்ற தீவில் தான் அதை அறிமுகப்படுத்தினார். அவர் கேனரி தீவில் நீருக்காகவும் மதுவிற்காகவும் தங்க நேர்ந்தது. ஆனால் ஒரு மாதம் வரை தங்குவதற்கு காரணம் அந்த தீவின் பெண் ஆளுநர் தான். அவர் மீது காதல் கொண்டு நாலு நாள் தங்கலான்னு போனவர் ஒரு மாதம் டேரா அடித்தார். திரும்பி வரப்போ சில கரும்பு துண்டுகளையும் கொடுத்துட்டு போனார்.
குறும்பு சேட்டு அதன் நினைவாக கரும்பையும் கொடுத்திருக்கிறார். அங்கு கரும்பு செழிப்பாக வளர ஆரம்பிச்சுது. ஒரு கட்டத்தில் அடிமைகளை ஏற்றிக்கொண்டு சென்ற கப்பல்கள் அவங்கள நல்ல விலைக்கு விட்டுட்டு அதே கப்பலை சர்க்கரையை வாங்கிக்கிட்டு வந்துச்சு. சில கரும்புகளின் தீவுகளை வேறு சில தீவுகளுக்காக பிரான்ஸ் நாடு கனடாவோடு பரிமாறிக்கொண்ட சரித்திர நிகழ்வும் இருந்தது. கியூபா நாட்டில் விளைந்த சர்க்கரைக்கு சோவியத் யூனியனில் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட விற்பனை இருந்தது. சோவியத் சிதைந்த பொழுது கியூபாவின் பல இடங்களில் சர்க்கரை ஆலைகள் மூடப்பட்டது. பிஜி, ஹவாய் போன்ற தீவுகளில் சர்க்கரை முக்கிய பங்கு வகிச்சுது. பிரேசில் நாட்டிலும் கரும்பு அமோகமாக விளைஞ்சுது. போர்த்துகீசியர்கள் அங்கு சர்க்கரையை அறிமுகப்படுத்தினாங்க. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாம் ஆண்டு சாந்தா காட்டலினான்ற தீவில் எட்நூறு சர்க்கரை ஆலைகள் இருந்துச்சு. சர்க்கரை ஆலைகளால் தான் தொழிற்புரட்சி முதல்ல வித்துக்கள் வந்து தூவப்பட்டது. இந்தியாவில் புத்தர்கள் காலத்தில் சர்க்கரை கட்டிகள் உற்பத்தி தொடங்கிடுச்சு. இந்தியர்கள் கரும்பு சாறை எடுத்து காய்ச்சும் கலையை கற்றுக்கொண்ட பொழுதுதான் சர்க்கரைக்கு முக்கியத்துவம் கிடைச்சிது. இந்திய மாலுமிகள்லாம் பல வர்த்தக வழிகளின் மூலமாக சர்க்கரையை பல்வேறு நாடுகளுக்கு கொண்டு சென்றாங்க. புத்த துறவிகள் சர்க்கரை தயாரிக்கும் முறையை சீனத்திற்கு சென்ற பொழுது அறிமுகப்படுத்தினாங்க. ஹர்ஷவர்தனர் காலத்தில் இந்திய தூதர்கள் கரும்பு பயிரிடும் வழிகளை சீனத்தில் அறிமுகப்படுத்தி பிரபலப்படுத்தினாங்க. சீனால ஏழாம் நூற்றாண்டு வாக்கில் கரும்பு சாகுபடி அதிகரித்தது. சர்க்கரை தயாரிக்கும் முறையை கற்றுக்கொள்வதற்காகவே சீனத்திலிருந்து ரெண்டு பயணக்குழுக்கள் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டது. அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு படையெடுத்து வந்த பொழுது சர்க்கரையால் வசீகரிக்கப்பட்டார். தான் ஐரோப்பாவிற்கு திரும்பும் பொழுது இங்கிருந்து சர்க்கரை எடுத்துட்டு போனார். அரேபியர்கள் இந்தியாவிலிருந்து சர்க்கரை தயாரிக்கும் முறையை கற்றுக்கிட்டு தங்கள் பகுதிகளில் நிறைய சர்க்கரை ஆலைகளை கரும்பு தோட்டங்களையும் நிறுவினாங்க. இது அரேபிய உலகம் முழுவதும் வெகு விரைவில் பரவ தொடங்கியது. அப்புறமா மேற்கு ஐரோப்பாவிலும் அவங்க அதை அறிமுகப்படுத்தினாங்க. சிலுவை போர் வீரர்கள் ஐரோப்பாவிற்கு புனித ஜெருசலேமிலிருந்து எடுத்து வந்து காட்டினாங்க. அப்போது அவங்க அதற்கு இனிப்பு உப்புன்னு பெயரிட்டாங்க. ஐரோப்பியர்களால் வெகு எளிதில் சர்க்கரையை உற்பத்தி செய்ய முடியல. காரணம், கரும்பு தோட்டங்களில் வேலை செய்வது ரொம்ப சிரமம், அதிக உழைப்பு சிரமம் தேவைப்படுது. எனவே ஐரோப்பியர்கள் கண்காணிப்பாளர்களாக தான் பணிபுரிய விரும்பினாங்க. எனவே இவங்க ஆப்பிரிக்காலேருந்து அடிமைகளை கொண்டு வந்து கரும்பை பயிரிட வைக்க வேணும்னு அவங்க முடிவு செஞ்சாங்க. பதினாறாம் நூற்றாண்டோட தொடக்கத்தில் கரிபியன் தீவுகள், வட மத்திய தென் அமெரிக்க பகுதிகள் ஆகியவற்றில் கரும்பு பயிரிடுறதுக்கு அடிமை வியாபாரமும் ஒரு முக்கிய காரணம். அடிமை வழக்கம் ஒழிய வர அது தொடர்ந்துச்சு. அடிமைகளை ஏற்றுமதி செய்து சர்க்கரை, மொலாசஸ், ரம் ஆகியவற்றை இறக்குமதி செய்யும் பழக்கமும் தொடர்ந்தது. மேற்கிந்திய தீவுகளுக்கு மாத்திரம் நாற்பது லட்சம் அடிமைகள் ஏற்றி செல்லப்பட்டாங்க. ஆனால் அடிமை முறை ஒழிஞ்சப்போ நான்கு லட்சம் பேர்கள் தான் உயிரோடு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அதிகமான அடக்குமுறைகள் பல அடிமைகளோட உயிரை குடிச்சிடுச்சு. இவங்க நோய்வாய்ப்பட்டால் எந்த வைத்தியமும் செய்யப்படாமலும் சரியான உணவு தரப்படாமலும் எக்கச்சக்க வேலைகள் கொடுத்து சவுக்கடியிலும் பிரம்படியிலும் வேலை வாங்கிய காரணத்தினாலும் பலர் தங்கள் வாழ்வை இழந்தாங்க. அடிமைகள் ஒழிப்பு சர்க்கரை உற்பத்தியை வெகுவாக பாதிச்சுச்சு. அடிமைகளை ஒழிக்கிற பழக்கத்திற்கு நிறைய எதிர்ப்போ எரிச்சலோ இங்கிலாந்தில் ஏற்பட்டுச்சு.
வேண்டா வெறுப்பா அதை முடிவுக்கு கொண்டு வர எழுபது ஆண்டுகள் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு ஜமைக்கா, ட்ரினிடட் ஆகிய இடங்களில் சர்க்கரையின் உற்பத்தி வெகுவாக குறைஞ்சிச்சு. சுதந்திர தொழிலாளர்கள் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அடிமைகள் செய்த வேலையை செய்ய தயாராக இல்லை. இதற்கு பிறகு ஒப்பந்த தொழிலாளர் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. முதல்ல இந்தியாவிலிருந்து கைனாவிற்கு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஒப்பந்த தொழிலாளர்கள் அனுப்பப்பட்டாங்க. இவங்களும் பல்வேறு விதமான கொடுமைகளுக்கு உட்படுத்தப்பட்டாங்க. எனவே ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு தற்காலிகமாக ஒப்பந்த தொழிலாளர் முறையை நிறுத்தப்பட்டது. பிறகு கைனா, ஜமைக்கா, ட்ரினிடட் ஆகிய இடங்களுக்கு வந்து நிறைய அடிமைகள் இறங்குனாங்க. அதில் பலர் இறந்து போயிட்டாங்க. இருப்பினும் ஃபிஜி, தென்னாப்பிரிக்கா ஆகிய இடங்களில் இந்த முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஒப்பந்தக்காரர் முறைக்கு ஒரு முடிவு வந்தது. சீனர்களுடைய பயணம் கட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தொடர்ந்தது. ஹவாய் தீவில் சீன தொழிலாளர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு வரை புழக்கத்தில் இருந்தாங்க. ஒரு சிலர் வாழ்வு இனிப்பதற்கு பலருடைய வாழ்க்கை கசப்பாக மாற வேண்டியதா, மனிதநேயம் கேள்விக்குட்படுத்தப்பட்டதா காலங்கள் வந்து இருந்தது. நியூகினியாவிலிருந்து ஒரு வகை கரும்பு பல்வேறு நாடுகளுக்கு பரவுச்சு. கிமு எட்டாயிரம் வாக்கில் சாலமன் தீவுகள் போன்ற பகுதிகளுக்கு அது பரவுச்சு. பிறகு கிமு ஆறாயிரம் வாக்கில் இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், மலேசியா, பர்மா போன்ற நாடுகளுக்கும் பரவுச்சு. அதிகபட்சமாக ஃபிஜி, ஈஸ்டர் தீவுகள், ஹவாய் போன்றவற்றுக்கு இது பரவுச்சு. போர்ச்சுகீசியர்கள் பிரேசிலோட நாட்டுக்கு கரும்பு எடுத்துகிட்டு போனாங்க. டச்சுக்காரர்கள் தென் அமெரிக்காவிலேருந்து கரிபியன் தீவுக்கு கரும்பு எடுத்துகிட்டு போனாங்க. அமெரிக்கர்கள் ஐரோப்பியர்கள் காலனி ஆதிக்கத்திற்கு உட்படுத்தப்பட்ட பொழுது கரிபியன் தீவுகள் உலகத்தோட பெரும்பகுதி சர்க்கரை தேவையை நிறைவு செய்யும் அளவுக்கு சாகுபடியில் சாதனை புரிந்தது. பிரிட்டனோட தேவை அதன் மூலம் நிறைவேறுச்சு. முதல்ல தேநீருக்கு தேவைப்பட்ட சர்க்கரை இனிப்பு சாக்லேட், ஜாம் போன்றவருக்கும் தேவைப்பட்டுச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழில் ஜெர்மன் நாட்டு வேதியியல் நிபுணர் ஆண்ட்ரியாஸ் மார்கிராப் என்றவர் பீட்ரூட்டில் சர்க்கரை இருப்பதை கண்டுபிடிச்சார். இவருடைய மாணவன் தான் பிரான்ஸ் அசாட் என்றவர் பீட்ரூட்லேருந்து சர்க்கரை தயாரிக்கும் ஒரு தொழிற்சாலையை நிறுவினார். இதற்கு பிரெஷ்ய மன்னர் மூன்றாம் ஃப்ரெட்ரிக் வில்லியம்ஸ் உறுதுணையாக இருந்தார். இதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்று உலகின் சர்க்கரை தேவையில் முப்பது விழுக்காட்டை பீட்ரூட் தான் நிறைவு செய்து. ஒவ்வொரு ஸ்பூன் சர்க்கரையிலும் அவற்றை பிரபலமாக்க பாடுபட்ட அடிமைகளோட இரத்த துளிகளும் கப்பல்களில் சங்கிலியால் ஒரே இடத்தில் வெகு நாட்கள் பிணைக்கப்பட்டிருந்த அவங்களோட அழுகுரல்களும் அடங்கியிருக்கிறது. நாம் இனிப்பு சுவையில் பலரின் கசப்பு வாழ்வும் முடங்கியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.